ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயீஸ்வர திவ்ய பிரபந்தம் ஐம்பது. சாயி நாமம் சொல்லவா, அதை நாளும் சொல்லவா. தித்திப்பு தித்தித்திருக்க தித்திப்பனை தந்த தந்த சாயி என்ற நாமமல்லவா. முக்தியின் ஒளி கொடுக்கும் பக்திக்கு வழிவகுக்கும் சாயி திரு நாமமல்லவா. வெங்க அவ தூதர் செய்த மாதவத்திலே கிடைத்த சொக்கத்தங்க நாமமல்லவா. சத்தியத்திலே உதித்த நித்தியத்திலே இருத்த நாமடைந்த போதமல்லவா. சாயி நாம ஜபத்திலே மூலப்பொருள் விளங்கிடும் என்றுமிது திண்ணமல்லவா. பித்தனென்ற அந்த சிவன் நம்மிடத்தில் கொண்ட பித்து சத்தாக வந்ததல்லவா. பர்த்தியில் பிரசாந்தி தர புத்தியில் நல் காந்தி தர அற்புதம் புரிந்ததல்லவா. அன்று அந்த ஷீரடியில் எண்ணெய் என்று நீரெடுத்து தீப ஒளி தந்ததல்லவா. பட்டியலில் இட்டு அவன் செய்த பல அற்புதங்கள் பாட்டினில் படித்துச் சொல்லவா. புத்தியில் உரைத்து அவன் செய்த லீலை சொல்லவல்ல பக்தர்களை சேர்த்து கொள்ளவா. சாயி நாமம் சொல்லவா, அதை நாளும் சொல்லவா. சாயி நாமம் சொல்லவா, அதை நாளும் சொல்லவா. Saayeeswara Divya Prabandham fifty. Chant Sai Nama. It is Sai Nama that gave sweetness to the sweetness. It paves the way for bhakti and mukti. We were fortunate to get it solely due to the penance of Venga Avadhuta. It is the only refuge for our salvation. The wisdom bestowing Parabrahman will be realized through Sai Nama Japam. The avatar of Sai is none other than Lord Shiva himself. The Sai avatar performed miracles by way of transformation of hearts. It is the same as the one that descended on earth as Shirdi Sai, which lighted the lamp through water instead of oil. One cannot list the miracles of Sai. It is prudent to get to the satsang of Sai devotees from whom the Sai Leelas can be heard. Let's chant the exalted Sai Nama. Let's do it daily, perpetually. Sai Ram, Sai Ram, Sai Ram. Om Shanti Shanti Shanti.